இன்றைக்கு வந்து இந்த தோட்டத்து மிளகாய் எடுத்து பஜ்ஜி செய்து காட்டுறேன். தோட்டத்துலேருந்து மிளகாயெல்லாம் வெட்டி கொண்டு வந்துட்டேன். இனி இதை கழுவி எடுப்போம். இப்போ வந்து இந்த மிளகாயில் உள்ள விதை எல்லாத்தையும் வெளியில் எடுப்போம். இதுக்கு வந்து நான் டின் மீனில் ஒரு சம்பல் செய்து உள்ளுக்கு வைக்க போகிறேன். இதுக்கு ஒரு மூன்று பச்சை மிளகாயும் ஒரு வெங்காயமும் சின்ன சின்ன வெட்டி போட போகிறோம். கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்துடும். ஒரு பாதி தேசிக்காய் புளி விடுவோம். இப்போ இந்த மிளகாய்க்குள்ளே வச்சு ஒரு ஈக்கிளால் குத்தி போட்டு மூடி வைப்போம். அப்படி மூடாட்டி இந்த எண்ணெய்க்கு கூட விரிஞ்சிடும். இதுக்கு வந்து கொஞ்சம் கடலை மா கரைச்சி தோய்ச்சி போட்டும் பொரிக்கலாம். நான் வந்து ரஸ் பிஸ்கெட் தூள் உள்ள பிரட்டி பொரிக்க போகிறேன். இப்போ வந்து இதை முட்டையில் பிரட்டி ரஸ் பிஸ்கெட் தூள் பிரட்டி எடுப்போம். இப்போ வந்து எல்லாம் பிரட்டி எடுத்தாச்சு. இனி பொரிச்சு எடுப்போம். இப்படி ஒரு ப்ரௌன் கலர் வர அளவுக்கு பொரிச்சு எடுக்கும்.
இப்போ எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சுது. இப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்குது.